இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு சத்தான ராகி மாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த Ragi Laddu குறைஞ்சது ஒரு 7லேருந்து 10 நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்பா ஃப்ரெஷ்ஷாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த Ragi Laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லட்டு பண்ணுறதுக்கு முதல்ல வேர்கடலையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்கடலை, இது வந்து வறுக்காத வேர்கடலை தான் சேர்த்துருக்குறேன். வறுத்த வேர்கடலை ஏற்கனவே வச்சுருக்கீங்க அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் கூட அதை பொடிச்சுக்கலாம். ஒரு மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்கடலை நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக வந்து நம்ம கேழ்வரகு மாவு பிசையறதுக்காக கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு செய்ய போகிற கேழ்வரகு மாவுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டி அரைச்ச கேழ்வரகு மாவு. இந்த மாதிரி செய்கிறப்ப இதில் ரிச் புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே கிடைக்கும். உடம்புக்கு அது முக்கியமாக எலும்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்றப்ப இந்த இதை காய வச்சு அரைச்சி நான் ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1.25 கப்பு சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட முளைக்கட்டின ராகி மாவு இல்லைன்னா கடையில் விற்கக்கூடிய சாதாரண ராகி மாவையும் இதே மாதிரி செய்யலாங்க, நல்லாயிருக்கும். முளைக்கட்டினது செய்கிறப்ப அதிக சத்து உங்களுக்கு இன்னுமே கூடுதலாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். இப்போ உப்பு மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கலந்த மாவில் தண்ணி வெது வெதுப்பாக இருக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது, ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. வெது வெதுன்னு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம புட்டுக்கு மாவு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணியை ஒரே முட்டா ஊற்றிட வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெசரி எடுத்துட்டேன். ஈரம் வந்து எல்லா மாவுலையும் இருக்கணும். எடுத்து நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா பிடிக்க வரணும். அதையே அப்படியே உதுத்து விட்டுட்டிங்கன்னா உதிர்ந்துடணும். இந்த அளவுக்கு மாவை கலந்து வச்சுக்கோங்க, பச்சை மாவு எதுவும் இல்லாத மாதிரி. இப்போ இந்த மாவை வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். இந்த அவிக்கிறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த ராகி மாவை அவிக்கிறத நம்ம ஓப்பன் பிளேட்டில் வச்சு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா தண்ணி பட்டு கட்டி கட்டி ஆயிரும். அதனால ஈரமே இல்லாத சுத்தமான வெள்ளை துணியில் இந்த மாவை கொட்டிடுங்க. கொட்டி இதை மூட்டை மாதிரி நல்லா வந்து ரெண்டு சைடும் கட்டி விட்டுருங்க.
தண்ணி எதுவும் உள்ளே போகாத மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கட்டினதுக்கு அப்புறமா இதை அவிக்கிறதுக்கு ஏற்கனவே இட்லி பானையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆவி வந்துருச்சு. இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம மூட்டை கட்டின அந்த ராகி மாவை வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறீங்க அப்படின்னா நேரம் எடுக்கும் வேகிறது. ராகி மாவு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷமே வேக வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா வெந்து திறக்கிறப்ப இந்த ராகி மாவோட வாசனை உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ இந்த மாவை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிடலாம். மாவு வந்து முழுக்க முழுக்க வெந்திருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி கட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம உதுத்து விட்டோம் அப்படின்னா உதிர்ந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பச்சை மாவு எதுவுமே இல்லாமல் நல்லா வெந்திருக்கிறது இந்த அளவுக்கு இருக்கும். நிறமும் மாறி இருக்கு பாருங்க. இப்போ அதில் ஓரளவு கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டு இந்த மாதிரி பரவலாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை சூடோட செய்ய முடியாது, அதனால் இதுவுமே கொஞ்சம் ஃபேனுக்கு கீழே வச்சு ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த வேர்கடலையும் நல்லா ஆறி இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை அந்த தோலை வந்து எடுத்துருங்க, தோலோட சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த லட்டுக்கு நான் பயன்படுத்த போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பனங்கருப்பட்டி. இப்படி வந்து நமக்கு பொடிச்சதாகவே கடையில் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப நமக்கு வந்து அதை பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, டேரெக்டாக பொடிச்சு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துக்கோங்க, இல்லை நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. பனங்கருப்பட்டி சேர்க்குறப்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதாவது இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம தோல் எடுத்த வேர்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து பனங்கருப்பட்டி இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கப்பு வரைக்கும் நல்லா நிறக்க சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் தூசு மண்ணெல்லாம் இருக்காதுங்க, நம்ம டைரெக்டாக சேர்த்துடலாம். இதே மாதிரி பொடிச்ச வெல்லமும் நமக்கு கிடைக்கிது, இதுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2லேருந்து ஒரு 3 பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து முதல்ல பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து கொஞ்சம் விப்பரில் விட்டு விட்டு அரைச்சோம் அப்படின்னா தான் அந்த வேர்க்கடலேருந்து எண்ணெய் பிரியாமல் நல்லா பக்குவமாக பொடிவாக வந்திருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருந்த அந்த ராகி புட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா விப்பரில் கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா ஒன்று சேர வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா ஒன்று சேர கலந்தாச்சு. இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டி போகிறதுக்கும் அதே மாதிரி அது நல்லா பொடியாக ஒன்று சேர வர்றதுக்குங்க தான் மிக்சியில் போட்டோம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் வந்து இந்த லட்டை நீங்கள் பண்ணிக்கலாங்க.
இப்போ முதல்ல பார்க்குறப்ப உருட்டுறப்ப உங்களுக்கு கொஞ்சம் சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ராகி மாவுலேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதே மாதிரி பனங்கருப்பட்டி நெய்யெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் அடுத்த நாள், இப்போ இன்றைக்கி ஈவினிங் செய்கிறீங்க, நாளைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இறுகலாக உங்களுக்கு உருண்டை வந்து கெட்டியாகி வந்திருக்கும். இப்போ இந்த உருண்டையை நீங்கள் மேக்ஸிமம் 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லாங்க. பசங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த ragi simili laddu செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.